ஆமா ஆமா.
இப்போ திருவாசகம் பாடும் போது கூட இங்கே பாட்டுன்னு மணியாச்சு பாருங்க, திருவாசகம் பாடினே இருப்பான். இவர் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, பிரசாதம் பிரசாதம் வாங்க, இமை பொழுதும் என்ன நீ, அந்த பாடல் இங்க இருக்கும், கவனம் அங்க இருக்கும்.
பிரசாதமா
அப்புறம் இது சில பேர் அப்படியே அடைக்க ஜோதியே சுடரே அப்படி பாருங்க, சூடொலி விளக்கே சுரி குழல் பனை மூளை மடந்தை புக்கை பத்திரம் இருப்பான். மறுபடியும் பாடிய பரணே பால் கொள்வே நீட்டாய் பங்கைய தயனு மாலரியா நீதி அப்படி சாமி பாரு, தயவு செஞ்சு ஏந்து ஓடி புடியா எதிர்க்க. அப்ப என்ன தெரியுது, அவன் பாருங்க எதுக்கு அவன் பாடினான். மா எங்க ஏன்னா இதுதான் பாட்டார்ல, நீ பாடுறதை கேட்கணும், அந்த ஆளுக்கு என்ன தலையை தவிர சும்மா அவன் காதுலயே போய் கத்துறது.
மாட்டார்ல.
அவருக்கே ஒரு கடுப்பாகுமா ஆகாதாமா? பாடினா கூட இல்லம்மா, இல்ல கவனம் ஃபுல்லா இங்கே இருக்கும், பாடினே இருப்பாங்க.
சிலவங்க படிப்பாங்க,
உதவி என்ன பண்ணிட்டானா அப்படின்வான். அந்த கவனம் அதுல இருக்குதா? நம்ம ஆளு பாருங்க, அவன் பாட்டுல டென்ஷன் காட்டுவான். ஜோதிய சுடரே சூ எது அவன் மறைக்கிறான் கூட்டத்துல.
ஈஸ்வரா, ஐயா வீடு
ஒருத்தர் என்ன தம்பிங்களை குடும்பம் கூடுவாங்க, நான் வச்சு நாதன் தாழ் வாழ்க கொடுத்தாங்க. சாமி பாப்பாரு, என்னடா நாதன் தாழ் வாழ்க, அவன் தாள் பயந்து போடுவான், இவன் என்ன கழுத்துக்கிற வச்சிருப்பான். அவன் பாருங்க, அந்த கேரக்டர் வெளியே வந்து நம்மளுக்கு கேரக்டர் வெளியே வந்து போதா இல்லையா? அது சூப்பரா ஒரு பா ஒரு வசனம் சொல்லிருப்பாங்க சினிமால பாருங்க.
என்ன வசனம்?
ஒரு இதை பாருங்க, ஒரு ரவுடி அச்சகர் ஆகணும்னா அச்சகர் ரவுடி ஆகக்கூடாதுங்க. அந்த மாதிரி டப்புன்னு பாருங்க ரவுடி ஆகி போயிடுவான். ஆ அந்த வ இந்த அந்த வடிவேலு ஒரு பத்து என்ன பண்ணுவாரு, கல்லு தூக்கி போட்டுனே இருப்பான்.
Very good.
டப்புன்னு கத்தி எடுத்து வெட்டு வெட்டணும். என்னடா இந்த ஊர்ல அச்சகரை கூட ரவுடி ஆக்கி வச்சுக்கிறான். அவன் பாருங்க, ஏன் அந்த நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு வந்துருவோம். நம்ம கோயிலுக்கு போறோம், திடீர்னு அந்த ஐயரை போய் சுயினிங்கனே இருந்தா பாருங்களேன், ஐ என்ன போ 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 பண்ணுவான், ஒரே போராட்டம் ஆகுதுன்றான்.
ஆமா,
பூ குதிரை இந்த விபூதி தூக்கி வாயிலே அடிக்கிறான். அவன் அடிக்கிற விபூதி அப்படி வந்து பத்து பேர் மேலே அடிக்குது. ஏன் கோவமா பிற டென்ஷன் ஏற்றி நம்ம தாங்க பண்றோம் இதெல்லாம்.
அவன் ஒரு வாட்டி போறோம் இல்ல, இது மகாலிங்கேஸ்வரர்
ஒரு கோயிலுக்கு போன ஒரு கியூல பாருங்க, இல்ல ஒரு கியூல வாங்கன்னா பொறுமையா நம்பாலுமே தப்பு இருக்குது.
மருதீஸ்வரர்
ஆ ஆனா ஆமா இங்கேயே
லைன்ல வாங்க லைன்ல வாங்க பொறுமையா வாங்க சிவா பொறுமையா.
எங்க கேக்குறாங்க?
ஒரு ஐயா பொறுமையா சொல்லினே இருப்பார், சிவா லைன்ல வாங்கன்னு.
எங்க கேக்குறாங்க?
மறுபடியும் கோவம் ஆகிப்படும் அவருக்கு. மறுபடியும் உன்னை சிவான்றது போயிடும். ஏமா உனக்கு ஒரு வாட்டி சொன்னா அறிவு இருக்காதே. அப்புறம் மறுபடியும் ஃபர்ஸ்ட்
இல்ல கரெக்ட் தான்.
ஆமா ஆமா.
பாருங்க, பிளேட்டு கொடுக்கும்போது நீங்கள் நோட் பண்ணி பாருங்க.
ஆனா
கோயிலில் நீங்கள் எதாவது சிந்திச்ச சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் நான் நிறைய நோட் பண்ணுவேன். இது என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட்டு சிவாய நம சிவாய நம்ம பிரசாதம் இப்படி போவோம். ஃபர்ஸ்ட் ஆ நல்லா நோட் நான் ஐயா சொல்றது நோட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் அள்ளுவாங்க, வைப்பாங்க. இது ஆரம்ப ஸ்டேஜ். சிவாய நம சிவாய நம சி- சிவாய. ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, நடுவில் வந்து கை விடுவார். சிவாய நம பின்னாடி. அப்ப என்ன டென்ஷன் வர ஆரம்பிச்சிடும். பின்னாடி போங்க. மறுபடியும் சிவாய நம சிவ சிவா எத்தனை வாட்டி சொல்றது, பின்னாடி போயா. அந்த டைமிங் மாறிடும். மறுபடியும் ஒருத்தர் கை விடுவார். மறுபடியும் பொறுமையா சிவாய நம சிவாய நம. ஒருத்தவங்க சொல்ற சிவா பொறுமையா வாங்க. ஆ சிவாய நம்ம கட் ஆயிடும். பிரசாதம் பொண்ணே இருப்பாங்க. எத்தனை வாட்டிங்க சொல்றது சிவா, பொறுமையா வாங்க. எல்லாம் சவுண்டு கொஞ்சம் வர ஆரம்பிக்கும்.
சவுண்ட் வரா.
அப்புறம் பொறுமையா இன்னொருத்தர். ஏன்னா அவங்க பணம் இவங்க குறை சொல்லக்கூடாது. நம்ம ஆளுங்க எப்படின்னா அவன் கேரக்டரே வெளியே கொண்டு வந்து அவரே கூட நடிச்சு நிற்கிறார். நடிக்கிறவரை கம்முன்னு விட்டா அவர் பாட்டு நடிச்சுட்டு வீட்டுக்கு போவாரா இல்லையா? நம்ம ஆளுங்க அந்த கேரக்டரை வெளியே கொண்டு வந்துடுவாங்க. எத்தனை வாட்டி சொல்றது, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அவர் வெளியே வந்துருவாரு. உனக்கு அறிவு இருக்குதா இல்லையான்னு கேட்டுருவார். நம்ம ஆளுங்க அப்படி கம்முன்னு ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த நகைச்சுவையெல்லாம் கோயில் நடக்கும். ஏன் என்னது இதெல்லாம் அதிகம் ஏன் சொல்ல வந்தேன்னா, அந்த கருத்து ஏன் இதெல்லாம் அந்த கருத்து ஊன்றி அதை படித்தல் வேண்டும். நம்ம ஏதோ நம்ம படிக்கிறோம்னு படிக்கக்கூடாது.